வணக்கம், welcome back to my channel. புறம்போக்கு நிலங்களில் வசிப்போருக்கு பட்டா வழங்குவதற்கான நெறிமுறைகளை தமிழக அரசு வெளியிட்டிருக்காங்க. அதை பத்தி தான் இந்த பதிவுல பார்க்க போறோம். நிறைய பேர் புறம்போக்கு நிலங்களில் பல ஆண்டுகளாக வீடு கட்டி வசித்து வருவாங்க. அப்படி புறம்போக்கு நிலங்களில் வசிப்பவருக்கு சில வழிகாட்டு நெறிமுறைகளின் அடிப்படையில் பட்டா வழங்குவதற்கு தமிழக அரசு சில அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. அது என்ன அப்படின்னா, புறம்போக்கு நிலங்களில் 10 ஆண்டுகளுக்கு மேல் சென்னையிலும் மற்ற ஏரியாக்களில் 5 ஆண்டுகள் வசிப்பவராக இருந்தால் அது ஆட்சேபம் இல்லாத புறம்போக்கு நிலங்களில் வசிப்போருக்கு பட்டா வழங்குவதற்கான விரிவான வழிகாட்டு நெறிமுறைகளை தமிழக அரசு சமீபத்தில் வெளியிட்டிருக்காங்க. அதன்படி சென்னை பெருநகர பகுதிகளில் ஆட்சேபம் இல்லாத புறம்போக்கு நிலங்களில் 10 ஆண்டுகளுக்கு மேல் வசிப்பவருக்கு பட்டா வழங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. சென்னையை தவிர்த்த மற்ற இடங்களில் 5 ஆண்டுகளுக்கு மேல் வசிப்பவர்களுக்கு பட்டா வழங்கப்படும் அப்படின்னு தமிழக அரசு அறிவித்துள்ளது. மேலும் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, 3 லட்சம் அல்லது அதற்கு குறைவாக ஆண்டு வருமானம் உள்ள குடும்பங்களுக்கு இந்த இலவச பட்டா பெற தகுதி இருக்கு அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாம சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் சுமார் 29,000 நபர்களுக்கு பட்டாவும், மற்ற பகுதிகளில் உள்ளவர்களுக்கு 57,000 வரை பட்டாவும், மொத்தமாக சேர்த்து 86,000 பட்டாக்களை வழங்க தமிழக அரசு ஆணை வழங்கப்பட்டுள்ளது. புறம்போக்கு நிலங்களில் வசிப்போருக்கு சிறப்பு வரன்முறை திட்டத்தின் கீழே பட்டா வழிகாட்டு நெறிமுறைகளின் அடிப்படையில் வழங்க உத்தரவு வெளியிட்டிருக்காங்க. சென்னையை சுற்றியுள்ள 4 மாவட்டங்களில் ஆட்சேபமற்ற புறம்போக்கு நிலங்களில் வசிப்போருக்கு சிறப்பு வரன்முறை திட்டத்தின் கீழே பட்டா வழங்கப்படும் என தமிழக அரசு வெளியிட்டிருக்காங்க. சென்னையை சுற்றியுள்ள பெல்ட் ஏரியா பகுதிகளில் இருந்து 32 கிலோமீட்டர் பகுதிகளில் ஆக்கிரமிப்பு செய்து நீண்ட காலமாக குடியிருப்பவர்கள் மற்றும் இதர மாவட்டங்களில் ஆட்சேபகரமற்ற புறம்போக்கு பகுதிகளில் ஆக்கிரமிப்பு செய்து குடியிருப்பவர்களுக்கு பட்டா வழங்குவது தொடர்பாக விவாதிக்கப்பட்டு வருகிறது. அதன்படி சென்னை மற்றும் ஆட்சேபகரமற்ற புறம்போக்கு பகுதிகளில் 29,187 பேரும், இதர மற்ற மாவட்டங்களில் 57,084 அப்படின்னு மொத்தம் 86,000 பேருக்கு 6 மாதங்களில் பட்டா வழங்க வருவாய்த்துறை நடவடிக்கை எடுத்துட்டு வராங்க. இப்படி இருக்கும்போது பட்டா வழங்குவது தொடர்பாக நிலையான வழிகாட்டுதல்களுடன் அரசாணையை தமிழக அரசு வெளியிட்டிருக்காங்க. அது என்ன அப்படின்னா, சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு மாவட்டங்களில் ஆட்சேபகரமற்ற புறம்போக்கு பகுதிகளில் 10 ஆண்டுகளுக்கு மேல் குடியிருப்போருக்கு வரன்முறை திட்டத்தின் கீழே தளர்வு அளிக்கப்படும் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க.
மற்ற மாவட்டங்களில் மாவட்ட தலைநகரங்கள், மாநகராட்சிகள், நகராட்சிகள், பேரூராட்சிகள் மற்றும் அதை அடுத்த 16 அல்லது 8 கிலோமீட்டர் சுற்றளவுக்கு ஒரு முறை சிறப்பு வரன்முறைப்படுத்தப்படும் திட்டத்தின் கீழே 5 ஆண்டுகள் குடியிருப்போருக்கு பட்டா வழங்கலாம் என்று தமிழக அரசு அறிவித்துள்ளது. அதுல குறிப்பா கடந்த 2020ஆம் ஆண்டு வெளியிட்ட அரசாணைப்படி சென்னை மற்றும் அதன் பெல்ட் பகுதிகளில் தவிர்த்த இதர மாநகராட்சிகளில் ஆக்கிரமிப்பு நிலம் 15 சென்டுக்கும் அதிகம் இருந்தாலோ, இதர நகராட்சி அல்லது பேரூராட்சிகளில் 25 சென்டுக்கும் அதிகம் இருந்தாலோ அந்த நிலம் தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியத்துக்கு வழங்கப்படும் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. இந்த ஆட்சேபகரமற்ற புறம்போக்கு நிலத்தை பொறுத்தவரையில் வகைப்படுத்தப்பட்ட அல்லது வகைப்படுத்தப்படாத நிலங்கள், பாறை, கரடு, கிராம நத்தம், அரசு நஞ்சை மற்றும் புஞ்சை மற்றும் இதர ஆட்சேபகரமற்ற மாவட்ட தனிப்பட்டா அரசு புறம்போக்கு நிலங்களாக இருக்கணும். இது தவிர பயன்படுத்தப்படாமலும் எதிர்காலத்தில் உரிய பயன்பாட்டுக்கு தேவைப்படாமலும் இருக்கும் வண்டிப்பாதை, களம், மயானம், தோப்பு உள்ளிட்ட உள்ளாட்சிகளில் உள்ள ஆட்சேபமுள்ள புறம்போக்கு நிலங்களும் இதில் அடங்கும். ஆண்டு வருமானம் ரூபாய் 3 லட்சத்துக்கும் குறைவாக பெறுபவர்களுக்கு வரன்முறைப்படுத்தப்பட்ட பட்டா வழங்கப்படுகிறது. அதன்படி சென்னை, தாம்பரம், ஆவடி மாநகராட்சிகளில் ஆக்கிரமிக்கப்பட்ட நிலம் அல்லது 1 சென்ட் இவற்றில் எது குறைவாக இருந்தாலும் இலவசமாக வழங்கப்படும் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. கூடுதலாக இருந்தால் நிலத்தின் மதிப்புக்கான தொகையை பெறப்படும் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. மற்றும் இதர மாநகராட்சிகள், நகராட்சிகள், பேரூராட்சிகளில் 2 சென்ட் வரையும் கிராமப்புறங்களில் 3 சென்ட் வரையும் இலவசமாக வழங்கப்படுகிறது. மேலும் ஆண்டு வருமானம் ரூபாய் 3 லட்சத்துக்கும் மேல் இருந்தால் நிலத்துக்குரிய தொகை பெறப்படும் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்காங்க. ஆக்கிரமிப்பு நிலம் குறிப்பிட்ட 2 சென்ட் அல்லது 3 சென்ட் அளவுக்கு அதிகமாக இருந்தால் அந்த நிலம் அரசால் எடுத்துக்கொள்ளப்படும். இதற்காக மாவட்ட அளவில் மாவட்ட ஆட்சியர் தலைமையிலும் மற்றும் மாநில அளவில் தலைமை செயலர் தலைமையிலும் குழு அமைக்கப்பட்டுள்ளது. மாவட்ட ஆட்சியர் தலைமையிலான குழு ரூபாய் 5 கோடி வரை மதிப்புள்ள நிலங்களுக்கான வரன்முறை பணியையும், மாநில அளவிலான குழு ரூபாய் 5 கோடிக்கும் அதிகமாக உள்ள நிலங்களையும் வரன்முறைப்படுத்தி வழங்குவதற்கான ஒப்புதல்களை வழங்கும். இந்த சிறப்பு வரன்முறை திட்டம் எவ்வளவு நாள் இருக்கும் அப்படின்னா, இந்த சிறப்பு வரன்முறை திட்டம் வரும் 2025 டிசம்பர் மாதம் வரை அமலில் இருக்கும் அப்படின்னு தமிழக அரசு அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. Thanks for வாட்சிங். Thank you.